patcummins விளையாடுவது சந்தேகம், kavyamaran அதிருப்தி, SRH கேப்டனாகும் இளம் வீரர். காயம் காரணமாக patcummins ஹைதராபாத் அணியில் இருந்து விலகினால் புதிய கேப்டன் யார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய கிரிக்கெட் திருவிழாவான ipl 2025 March 22 முதல் மே 25 வரை நடைபெற உள்ளது. இதற்காக அனைத்து அணிகளிலும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டும் வருகின்றன. ipl அணிகளில் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் அணிகளின் ஒன்றுதான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். கடந்த 2024 சீசனில் இறுதிப் போட்டியில் தோற்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த முறை கோப்பையை வெல்ல வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதோடு சேர்த்து இந்நிலையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக அந்த அணியினுடைய கேப்டன் patcummins IPL தொடக்க போட்டியில் விளையாடுவது சந்தேகமாகியுள்ளது. கணுக்கால் காயத்தால் அவதிப்படும் ஆஸ்திரேலிய கேப்டன் patcummins IPLஇன் ஆரம்ப போட்டிகளை தவறவிட வாய்ப்பு இருக்கிறது. காலில் காயமடைந்த patcummins champions trophy தொடரில் விளையாடவில்லை. இப்போது காயத்திலிருந்து மீண்டு வரும் அவர் ipl இரண்டாம் பாதியில் அணியுடன் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் kavyamaran அதிருப்தியில் உள்ளாராம். அந்த அணிக்கு புதிய கேப்டன் நியமிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினுடைய புதிய கேப்டனாக இளம் வீரர் abhisheksharma நியமிக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. 24 வயதான abhisheksharma தொடக்க வீரர் travis head இணைந்து தன்னுடைய அதிரடி ஆட்டத்தால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை இறுதிப் போட்டி வரை கொண்டு வந்தவர். கடந்த 7 ஆட்டங்களில் 52.14 சராசரியாகவும் 214.70 என்ற மிகப்பெரிய ஸ்ட்ரைக் ரேட்டிலும் 365 ரன்கள் எடுத்துள்ளார். மேலும் அபிஷேக் சர்மாவுக்கு கேப்டன்சி அனுபவமும் உள்ளது. அதாவது இவர் தன்னுடைய மாநில அணியாக பஞ்சாபை 3 வடிவங்களிலும் பல்வேறு போட்டிகளிலும் வழிநடத்தியுள்ளார். இது தவிர ஒரு இந்தியரை கேப்டனாக நியமிக்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் விரும்புவதால் abhisheksharma கேப்டனாக அதிக வாய்ப்புள்ளது. இதே போல அந்த அணியினுடைய அதிரடி வீரர் Heinrich Klaasenும் கேப்டன் ரேஸில் இணைகிறார். கிளாசனுடன் நம்ப முடியாத ஃபார்மில் உள்ளார். தனது கடைசி 7 ஆட்டங்களில் அவர் 71 என்ற சராசரியிலும் 126.3 என்ற SR உடன் 426 ரன்களும் குவித்துள்ளார். இதில் தொடர்ச்சியாக 5 அரை சதங்களும் அடங்கும். குறிப்பாக சீனியாரிட்டி மற்றும் பரந்த அனுபவம் காரணமாக அவர் அபிஷேக்கை விட சிறந்த தேர்வாகவும் இருக்க முடியும். கிளாசன் தென் ஆப்பிரிக்காவை 9 T20 போட்டிகளில் கேப்டனாக வழிநடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.